சாப்பாசா ஏற்கனவே சில வீடியோஸில் சொன்ன மாதிரி சாப்பாசாங்கிறது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி நினச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இமேஜின் பண்ணிக்கணும். அப்போ தான் அதை ஸ்டெடியாக நம்மளால் பாட முடியும். ஆனால் ஸ்ட்ரெயிட் லைனில் இப்போ சரிகம பதனிசா இருக்குது, சனித பமகரசா அப்படி வருது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைனாக ஆரம்பிக்கும், அப்புறம் கர்வாக தான் வரும். அதாவது சானித பமகரசா இப்படி கீழே இறங்காது, இப்படி ஒரு கர்வ், அப்புறம் அது ஒரு டாட்டாக ஒரு பாயிண்ட் தான் Sruthi. ஒரு கர்வ் கர்வ் ஒரு ஃப்ரேசஸ் பாடும்போது ஒரு கர்வ் தான் நமக்கு ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த மாதிரி அதான் புரிஞ்சுக்கணும். நம்ம voice throw வந்து அந்த ஸ்ட்ரெயிட் லைனில் போகுது. நம்ம அந்த த்ரோவை வந்து குறைச்சிடவே கூடாது. அந்த குறைச்சிட்டோன்னா Sruthi குறைஞ்சிரும், இல்லை அதிகம் பண்ணோன்னா Sruthi அதிகமாகிடும். ஸோ சரி கா மா பா த நீ சா, அந்த த்ரோ எந்த ஸ்ருதியில் எந்த டோனில் ஆரம்பிக்கிறோமோ அந்த டோன் தான் கடைசி வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அந்த த்ரோவை இன்க்ரீஸ் பண்ணுறதும் டிக்ரீஸ் பண்ணுறதும் தான் மேலே கீழேங்கிறது. மேலே கீழேங்கிறது ஸ்வரம் மேலே அப்படின்னா தா, ஸ்வரம் கீழே அப்படின்னா கா, அப்படி பாடுறதும் இல்லை. இந்த டோனில் அதை இறக்கி ஏற்றணும். அது எப்படி இறக்கி ஏற்றணும்? இந்த டோன் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைன், ஸ்ட்ரெயிட் லைனில் இங்கே போய் இப்போ சா இங்கே தொடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. சாலேருந்து சாவை ப்ரெஸ் பண்ணி கீழே சானி தாப்பா மகரசா, அப்படி சா அதே சாவை ஹையர் சாவை பேஸாக வச்சு அதுலேருந்து அப்பர் ஆக்டேவ் பாடினா கரெக்டாக பாட முடியும். அந்த ஒரு ஒரு புரிதலோடு பாட முடியும்.